ஊறுகாயில வேட்டை.
இன்னைக்கு இதை வச்சு தான் ஒரு பெரிய தடபுடலான விருந்தை இங்கே நடக்க போகுது. கடம்பா.
நிறைய பேர் யோசிப்பாங்க, கடம்பால ஊறுகாயா?
ஆமாம்,
அடடாடா, ஒரு வாய் வச்சா அடுத்த வாய் சாப்பிட்டே இருக்குது.
ஆட்டுக்கறியை சின்ன சின்னதாக வெட்டி எலும்பு தனியாக பிரித்து கொழுப்பு தனியாக பிரித்து கறியை மட்டும் எடுத்து இந்த தொக்கு பண்ணியிருக்கு. கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
Hi guys, welcome to welcome. I am Sampath.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க வாங்க.
சிவக்கண்ணன். இன்னைக்கு ஊறுகால ஒரு பயங்கரமான வேட்டை. இதில் இருக்கிற எல்லா ஊறுகாவும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
அப்போ நான் சாப்பிட்றதுக்கு முதல்ல இலையை எடுத்துட்டு வந்துடுறேன். என்னது வாழை மரம்லாம் நல்லா ஹைட்டாக இருக்குதே, எப்படி எந்த இலையை வெட்டுறதுனே தெரியலையே.
சாப்பிட வர மாட்டார் போல இருக்கு, நம்மளே முடிச்சிட வேண்டியதுதான். சம்பத்கான்
ஜி வந்துட்டேன்,
வாங்க வாங்க.
நான் வந்துட்டேன். சோறு முக்கியம் ஜி. இலைய எடுத்து வச்சாச்சு, சோறை போடுங்க, அப்படியே ஊறுகாய் வைங்க.
என்னென்ன ஊறுகான்னு பார்த்துருவோமா?
அடுக்குங்க அடுக்குங்க அடுக்குங்க. அல்லு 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 அல்லு. என்ன ஊறுகாய் கலர் கலராக இருக்குது. தாவறது, பறக்கிறது, ஓடுறது, நீந்துறது எல்லா ஊறுகாயும் இருக்குது.
வஞ்சர கருவாடு ஊறுகாய், வஞ்சர மீன் ஊறுகாய்,
தூத்துக்குடி பிரான் சம்பல், ஸ்ரீலங்கன் மாசி சம்பல்,
மாலத்தீவு டூனா ஊறுகாய், காசிமேடு கடம்பா ஊறுகாய்.
விருதுநகர் மட்டன் பிக்கிள்.
இது எல்லாமே என்னென்னா ஊறுகாய். ஆனால் இது பேர் தொக்கு. நல்ல சுடு சாப்பாட்டில் இதை போட்டு சாப்பிட்டா போதும். இன்னைக்கு இதை வச்சு தான் ஒரு பெரிய தடபுடலான விருந்தை இங்கே நடக்க போகுது. என்னென்ன வச்சிருக்கோம் அப்படின்றத ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே பார்ப்போம்.
தெளிங்க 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 தெளிங்க. ஆஹா, இலையை நல்லா இப்படி தான் குளிப்பாட்டணும். நான் இலையை இப்படி தான் சொன்னேன்.
சம்பகான், தூக்கம் தெளிஞ்சிருச்சா?
சொல்லுங்க. தூக்கமெல்லாம் தெரிஞ்சிருச்சு எப்போவோ.
அப்படியா?
நான் எப்போ சாப்பிட ரெடி.
சாப்பாடை போட்டுருவோமா? சாப்பாடு தயார்.
நானும் தயார்.
நீங்களும் தயாரா?
ஆமாம்.
இந்த ஊறுகாய் தொக்கு அப்படின்னு பார்த்த உடனே வாய் ஊறுது. எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்?
ஏக் ஜோதி வஞ்சரம் கருவாடு பிக்கிலேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
வஞ்சரம் கருவாடு ஊறுகாய்,
இருக்கிற மீன்லேயே வஞ்சரம் சொன்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே பீஸாக எடுத்து போடுங்க. தொக்கு பீஸு எல்லாம் வருது. அடாடாடா.
தூத்துக்குடி இறால் சம்பல். இந்த சம்பல் என்னென்னா நல்லா அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி உள்ளே போட்டிருக்கோம். அவ்வளோதான். இறாலை நல்லா அரைச்சி வறுத்து உள்ளே போட்டிருக்கு. இந்தா
போடுங்க.
போதுமா?
போதுமாலாம் கேட்டாதீங்க, பத்தாது பத்தாது.
அது கூடவே இன்னொரு சம்பல் இருக்கு, இலங்கை மாசி சம்பல். இலங்கை மக்கள் எப்பவுமே இந்த மாசி கருவாடு இருக்குல்ல, அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களோட ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த மாசி கருவாடை வச்சு பண்ணுவாங்க. இந்த மாசி கருவாடு பார்த்தீங்கன்னா டியூனா ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் இருக்கு. அந்த மீனை எடுத்து வேக வச்சு அதை காய வச்சு அதை உடைச்சு பார்த்தோன்னா வைரம் பாஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டியூனா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாடி பில்டிங் பண்றாங்க இல்லையா, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹை புரோட்டீன் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. பேச பேச வாய் ஊறிக்கிட்டே இருக்கு. இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க.
டூனா பீஸ் தமிழில் சுரவிலும்பாங்க.
சூரே
டியூனா ஃபிஷ் சம்பல் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டியூனா ஃபிஷ்லேயே பண்ண தொக்கு அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். அடா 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 அடா, சும்மா சுடுசோறு இருந்தால் போதும், அப்படியே சாப்பிட்லாம்.
வைங்க. அடா.
சம்பகான், இன்னும் 3 ஊறுகாய் இருக்குது.
ஆ கண்டிப்பாக.
ஆனால் எனக்கு வாய் ஊறிக்கிட்டே இருக்குது.
ஆ ஜி அவசரப்படாதீங்க, எல்லா ஊறுகாவும் வேணும் எல்லாமே.
நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அடா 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 அடா, கலரை பாருங்க. வஞ்சிரம் கருவாடு, அந்த வஞ்சிரம் கருவாடை முள் இல்லாமல் பிரித்து அதை நல்லா வதக்கி அதுலேருந்து பண்ண தொக்கு இது. ஆஹா, சில விஷயம் வந்து சில இதில் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது. இந்த தொக்கு இருக்குது பாருங்க, அடிச்சுக்க ஒன்றுமே இல்லை. இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். அடா அம்மா,
ஜி நீங்கள் வஞ்சரம் ஊறுகாய் தானே சாப்பிட்டீங்க? நான் இங்கே பாருங்க மாசி தொக்கே வச்சுருக்கிறேன். அப்படியே எடுத்து வெள்ளை சாதத்தில் போட்டு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் அப்படியே பெரட்டி. அடாடா, முதல்ல சாப்பிட்ருவோம். ஆ அடாடாடா, ஒரு வாய் வச்சா அடுத்த வாய் சாப்பிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைமாக மஸ்ட்டு ட்ரை பாங்க, அது இதுதான்.
இந்த மாசி சம்பல் இருக்குல்ல, எல்லாம் தயிர் சாதம்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, நம்ம கூட்டு பொரியல்லாம் வச்சு எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ம் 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 அடாடாடாடா, சொல்ல வார்த்தை இல்லை, சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
ரெண்டு சம்பளையும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி என்னம்மா இருக்குது சம்பல் சாப்பாடு. இதுதான் சம்பல்னா பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டது ஸ்ரீலங்காவில் தான். இலங்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் கூட்டோடு சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா காய் வச்சுட்டு அந்த மாதிரி நாங்கள் போகிற ஒவ்வொரு இடத்துலையும் சம்பல் இருக்குது. வெஜ்ஜு சம்பல் ஆகட்டும், நான்வெஜ் சம்பல், எந்த மீன் கிடைச்சாலும் சரி, காய்கறி கிடைச்சாலும் எல்லாத்தையும் சம்பல் ஆக்கிறாங்க. அப்போ தான் இந்த மாதிரி சம்பளை பார்த்தேன். சாப்பிட்டோம் பாருங்க, வேற மாதிரி டேஸ்ட்டு. அதை கண்டிப்பாக நாமளும் சாப்பிடணும், மக்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக இங்கே இந்த சம்பளை கொண்டு வந்திருக்கோம். அதோட டேஸ்ட்டு அடடா.
காசிமேடு கடம்பா தொக்கு இது. காசிமேடுனோன்னா எல்லாருக்கும் எல்லா ஞாபகமும் வரும். குறிப்பாக காசிமேடில் கடம்பா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி அப்படியே நாங்கள் எடுத்து இதில் சமைச்சிருக்கோம். கடம்பா,
நிறைய பேர் யோசிப்பாங்க, கடம்பால ஊறுகாயா?
ஆமாம்.
போடுங்க போடுங்க கடம்பாவை.
அதாவது உள்ள பார்த்தீங்கன்னா கடம்பா இங்கே இருக்கு பாருங்க. இதை அப்படியே கட் பண்ணி பதமாக தயாரித்து அதில் செஞ்ச தொக்கு இது. பீஸோடு இருக்கும். இந்த மாதிரி தொக்குலாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் நிறைய டைம் வந்து நம்மளால் சமைக்க முடியாது. அப்போ ஒன்றும் இல்லை, வெள்ளை சாப்பாடு மட்டும் இருந்தால் போதும். இந்த தொக்கை வச்சு ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். இல்லை தோசை கீசை வச்சிங்க அப்படின்னா இந்த தொக்கை எடுத்து அப்படியே தோசை மேலே லைட்டாக தடவி விட்டு அப்படியே சாப்பிடலாம். சட்னி சாம்பார் எதுவும் தேவையில்ல.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா மட்டனில் கறி விருந்து சாப்பிட்ருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா குழம்பு, வறுவல், வறுத்த கறி, இந்த மாதிரி மட்டன் நிறைய சாப்பிட்ருக்கீங்க. ஆனால் அதே மட்டனில் விருதுநகர் மட்டன் தொக்கு சாப்பிட்ருக்கீங்களா? நம்ம கிட்ட இருக்குது மட்டனை நாங்கள் தொக்கா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். பாருங்க.
நம்ம எந்த பொருளையும் வந்து ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறதில்ல. கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இந்த மேலே லைட்டாக அந்த ஆயில் மிதங்குது பார்த்தீங்களா, இந்த ஆயில் கம்மியாயிருச்சுன்னா உள்ளே இருக்கிற பொருள் கெட்டு போயிடும். மற்றபடி பொருள் கெடாமல் இருக்கணுன்றதுக்காக எந்த பொருளும் உள்ளே போடல. இப்போ இதை கிண்டுனோம்னா இந்த ஆயில் இல்லாமல் போயிடும் பாருங்க. சம்பகான் கிண்டுங்க, ஸ்பூனை விட்டு.
ம்
பார்த்தீங்களா எவ்வளோ ஆயில் இருந்துச்சு அதில். கிண்டனோடனே அப்படியே மிக்ஸ் ஆயிடுச்சு.
ஜி இந்தாங்க மட்டன் தொக்கு.
போடுங்க போடுங்க, பீஸோட போடுங்க.
இந்த பீஸ் பீஸாகவே வரப்போகுது பாருங்க. நிறைய பேர் மட்டன் தொக்கில் பீஸ் இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க.
இந்த இருக்கு பீஸ். இதுதான் அந்த மட்டன். ஆட்டுக்கறியை சின்ன சின்னதாக வெட்டி எலும்பு தனியாக பிரித்து கொழுப்பு தனியாக பிரித்து கறியை மட்டும் எடுத்து இந்த தொக்கு பண்ணியிருக்கு. அடா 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 அடா. விருதுநகர் மட்டன் குழம்பு சாப்பிட்ருக்கலாம், ஆனால் விருதுநகர் தொக்கு நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை.
இதை பார்க்கும்போது என் பாட்டி கையால் அப்போ சாப்பிட்டது, இப்போ இதை சாப்பிடும்போது எனக்கு அதே ஞாபகம் வருது.
அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க, அழுவக்கூடாது அழுவக்கூடாது.
அப்போ இன்னும் கொஞ்சம் கொடுங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
தந்துடுறேன் தந்துடுறேன்.
ஆ
வஞ்சர மீன் ஊறுகாய் வந்துருச்சு.
அதே பீஸு இங்கேயும் வரணும்.
அது உள்ளே இருந்தால் பார்த்துக்குங்க, அரைச்சி போட்டிருக்கு.
அரைச்சி போட்டிருக்குதா? பீஸ் வரலைன்னா அந்தர் பண்ணிடுவோம்.
இந்தாங்க பீஸு, ஆக்காமிங்க.
என்ன ஒத்த பீஸ் தரீங்க, பெத்த பீஸ் எங்க?
அதில் இருந்தால் எடுத்து தேடிக்கிங்க.
இதில் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, எல்லா பீஸும் சின்ன சைஸாக தான் இருக்கும், பெத்த பீஸாக இருக்காது.
அது என்னென்னா பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா இது நம்ம தொக்கு ஊறுகாயாக பண்ணுறதுனால வேகமாக கெட்டு போயிடும். அதனால் கெடாமல் இருக்கணுன்றதுக்காக சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதை மிஷினில் போட்டு நல்லா வேக விட்டுருவோம். வேக வேக என்ன ஆகும்னா அந்த பீஸ் எல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். இதில் நீங்கள் பார்த்தது எல்லாமே மேக்ஸிமம் கறி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் இருக்கும். என்ன கொஞ்சம் கரைஞ்சி போயிருக்கும். வஞ்சரம் கருவாடு எப்படி ஒரு தனி டேஸ்ட்டோ அதே மாதிரி தான் வஞ்சரம் மீன் ஊறுகாவும் சூப்பராக இருக்கும்.
யாருக்கெல்லாம் வஞ்சர மீன் ஊறுகாய் பிடிக்கும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நானும் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் சம்பளை பிடிக்கும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ டிங், எனக்கு பிடிக்கும்.
அடா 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 அடா, என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு.
Best best.
இந்த தொக்கு மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் சமைக்கவே தேவையில்லை, டெய்லியுமே NON VEG தான்.
எனக்கு இந்த மாதிரியெல்லாம் டெய்லி வீட்டில் பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் டெய்லி இதை மட்டும்தான் சாப்பிடுவேன், வேறு எதையுமே சாப்பிட மாட்டேன்.
கவலைப்படாதீங்க, நீங்கள் போகும்போது இதெல்லாம் மூடியை போட்டு உங்களுக்கு மூடி கொடுத்துட்றேன், டெய்லி சாப்பிடுங்க.
ஆ டெய்லி 6 வேளை சாப்பிடுவேன்.
அவ்வளோ இல்லையா?
ஆமாம்
கேமராமேன் வாய் ஊறுதா?
ஆமாண்ணா, வேணும்ண்ணா.
வேணுமா? கண்டிப்பாக இதை பார்க்கும்போது உங்களுக்கும் வாய் வரும், நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ஒரு திருப்தியான சாப்பாடு. இது சாப்பிடும்போது நாங்கள் நடுவில் நிறைய டைம் வந்து ஊறுகான்னு சொன்னோம், தொக்குன்னு சொன்னோம். இது ஊறுகாவா தொக்கான்னு கேட்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க தொக்கு. தொக்கு மட்டும்தான் நம்ம சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு நம்ம சாப்பிட முடியும். ரொம்ப ஒரு சூப்பரான சுவை. இது முழுக்க முழுக்க எங்களோட சொந்த தயாரிப்பு. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்க, எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கே புரியும்.
ஜி, நம்ம ஊறுகாயை நம்ம தொக்கை நிறைய பேர் வாங்கணும் விருப்பப்படுறாங்க.
சொல்லுங்கள்.
வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த டைமு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணுமே.
அப்படியா?
ஆமாம் ஜி, எது கொடுத்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம மக்களுக்கு நல்லதாக கொடுக்கணும்.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கொடுத்துருவோமா? Right, okay. நீங்கள் ஒரு தொக்கு வாங்குனீங்கன்னா ஒரு தொக்கு உங்களுக்கு ஃப்ரீ. டேரெக்டாக ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. எங்கள் டீம்லேருந்து எடுத்து பேசுவாங்க. உங்கள் வீடு தேடி வந்துடும் இந்த ஊறுகாயும் தொக்கும்.
ஃப்ரீ ஊறுகாய் ஃப்ரீ.
இந்த தொக்குல பார்த்தீங்கன்னா ப்ரெசர்வேட்டிவ் கிடையாது, கலர் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்ம தாத்தா பாட்டிலாம் எப்படி தயாரிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு ஊறுகாய் தொக்கு தான் இது. ஆனால் எல்லாமே நாங்கள் நான்வெஜ்ஜில் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் எதனால நாங்கள் இந்த அளவுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. டேரெக்டாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கினாலும் சரி, இல்லைனா www.nandrimasalas.com இதில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும் இந்த எல்லா ஊறுகாய் தொக்கும்.
ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்க, மறு டைம் நீங்களே வந்து கேட்பீங்க.
நீங்கள் ஆர்டர் போடும்போது மறக்காமல் கேட்டு வாங்கிக்கிங்க. ஒன்று வாங்கினா ஒன்று உங்களுக்கு ஃப்ரீ.